வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மழை கலந்து வெளுத்து வாங்குது. நம்ம ஏரியா ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு. மணி ஒரு மணிக்கு போஸ்ட் ஆஃபீஸு. வணக்கம் தலைவரே. இங்கே போஸ்ட் ஆஃபீஸ் வந்து இங்கே பள்ளிக்கரணை இந்த எஸ்ஆர் டூல்ஸா அங்கே ஒன்று, பள்ளிக்கரணை ஒன்று, மாடம்பாக்கம் அங்கே டெல்லி கொடுத்தாச்சு. லாஸ்ட்டு போஸ்ட் ஆஃபீஸ் ஒன்றே ஒன்று. பன்னெண்டே முக்கால் ஆயிடுச்சு. ஒரு மணிக்கு க்ளோஸ் பண்ணால் ரெண்டு மணிக்கு இங்கே உட்காந்துருக்க வேண்டியதாக இருக்கும். கஷ்டமாக தான் இருக்குங்க மழையில் டெலிவரி கொடுக்குறது. அதுவும் இந்த போஸ்ட் ஆஃபீஸில் கரணம் தப்புனா மரணம். நிறைய வாட்டி சொல்லிட்டேன் இந்த வீடியோவில். அங்கே பெரியவர் நிற்கிறார் பாருங்க, அங்கே பயமாக இருக்குது அந்த இடத்துல படிக்கட்டு ஏறுறதுக்கு. கீழே இவ்வளோ தண்ணியாக இருக்கு இல்லையா, எப்படி இறங்குறாரு பாருங்க. நான் இப்போ கொடுத்துட்டு வந்துடுறேன். மூணு சென்ட்ரல் கவர்மெண்ட் மூட்டாங்கன்னா இன்னும் க்ளோஸ் பண்ணல சார். ஓகே, இல்லை இல்லை போஸ்ட் ஒரு மணிக்கு லஞ்சு போயிடுவாங்களே. இந்த படிக்கட்டு தாங்க. கர்ணம் தப்புனா மரணம், சர்றன்னு வழுக்கி விட்டுரும். ஏம்மா ஏற்கனவே நம்மளுக்கு டைம் சரியில்லை. கெட்ட நேரமாக இருந்தால் ஒட்டகத்து வேணா நாய் கடிக்கணுவாங்க. ஆமாம், எப்படி இருக்குது பாருங்கள். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்லாண்டிங்காக இருக்கா? படிக்கட்டு கிடையாது, ஸ்லாண்டிங். தரதரன்னு போய் கீழே நிற்க வேண்டியதான். காலியாக இருக்கா? காலியாக இருக்கா? காலியாக காலியாக இருக்குது. ஐயா வணக்கம் ஐயா. நான் தான் நான் தான். நல்லா இருக்கீங்களா? நூற்றி நாற்பத்தி ரெண்டுல? ஆ ஓகே. இப்போ நான் எதுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் கொரியர் கொடுத்தேன்னா, எஸ்டி கொரியரும் போகுதுன்ட்டாங்க, டிடிடிசியும் போகுதுன்ட்டாங்க. இந்த மாதிரி பெங்களூருக்கு கொஞ்சம் இன்டீரியர் போகுதுன்னு நினைக்கிறேன். நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா. நார்மல்னால் எண்பது ரூபா அவ்வளோதான் இருக்கும் கொரியர். இதில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா போஸ்ட் ஆஃபீஸில். ஆனால் போய்டும், இன்டீரியரில் இருக்கிறதால அவங்க எடுத்துன்னு போயிடுவாங்க. இல்லாட்டி அது ஒரு வாரம், ஒரு வாட்டி இருபது நாள் ஆச்சு. இப்போ எங்கே ஒரு எஸ்டி கொரியரில் கொடுத்துட்டு பெங்களூர் போகிறது இருபது நாள் ஆச்சு. ரிட்டன் வந்து மறுபடியும் டிடிசியில் கொடுத்து அது ரிட்டன் வந்து மறுபடியும் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு அப்படி தான் போச்சு. சிலது பெங்களூர் இன்டீரியர் இருக்கும், அதுக்கெல்லாம் இங்கே கொடுத்துட்றது. மழை நிற்கிற மாதிரி இல்லையே. இப்போ ஒரே ஒரு டெலிவரி இருக்குது. எங்கன்னா காமாட்சி ஹாஸ்பிட்டல் வண்டியில் வச்சுருக்கேன். அது எதுன்னு கொடுத்துட்டு வீட்டில் போய் சாப்பிட வேண்டியதுதான். அதாவது நார்மலாக மழை வரல மழை வரலன்றோம். மழை வந்தால் இந்த மாதிரி வெயில் தாங்க முடியலனா வெயில் எவ்வளோ அடித்தாலும் நம்ம பாட்டு வேலையை பார்த்துன்னு போயினே இருக்கலாம். மழை பெஞ்சா தான் கஷ்டம். இந்த இடத்துல எவ்வளோ டிராஃபிக் இருக்குன்னு தெரியுங்களா? மழையால் கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக இருக்குது. இந்த வேளச்சேரி என்ன ரோடு? பள்ளிக்கரணை. மறந்து மறந்து போயிரு. இந்த பக்கம் போனால் வழி வருமே, மறந்துட்டேன். எஸ்ஆர்பி டூல்ஸ் அந்த வழி. சரி வீட்டுக்கு போகலாம். ஒன்றே ஒன்று டெலிவரி அவங்க கொடுத்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். உங்கள் ஊரில் மழை எப்படி இருக்குது? நாளைக்கு மழை இருக்குமா இல்லையா தெரியல. நீங்கள் மாங்காடு போகணும், ஆனால் போக முடியல. மாங்காடு பூந்தமல்லி டெலிவரி இருக்குது, போக முடியல, மழையாக இருக்குது.